பிள்ளையான் வந்து எங்களுக்கு ஒரு பக்கம் முரண்பட்டு கொண்டும், அம்பாறை மாவட்டத்தில் கருணாமான் பிள்ளையானுக்கு ஆதரவளிக்கிறேன்னு சொல்லி அங்க முரண்பட்டு கொண்டும், இந்த முரண்பாட்டில நாங்கள் மிக மனநொந்து ஆனால் மக்களுக்காக இந்த அரசியலை கொண்டு செல்ல வேணும் என்ற அடிப்படையில் தான் இந்த இவ்வளவு இதுகளையும் செய்து கொண்டு வந்தோம். அப்ப அன்றைய நிலையில இவர்கள் ஆஹ் ஒரு உடன்பாட்டுக்கே வர முடியாத நிலையில் இருந்தவர்கள். அன்றைய அரசியல் நிலைமையில் அவர்கள் உடன்பாட்டுக்கு வந்திருந்தால் ஆஹ் பிள்ளையான் அவர்கள் தனது வேட்பாளர்களை நிறுத்தி அம்பாறை மாவட்டத்தில் போட்டியிட்டிருந்து ஆதரவளித்திருந்தால் அம்பாறை மாவட்டத்தில் இருபதாம் ஆண்டு மிக சொற்ப வாக்குகளால் தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தமிழ் மக்களினுடைய பிரதிநிதி இழக்கப்பட்டது. அந்த இழப்பை நாங்கள் ஈடு செய்து அம்பாறை மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினராக கருணாமான் வந்திருக்கலாம். அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்தில் கருணாமான் தனது சுயேட்சை குழுவை நிறுத்தாமல் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு ஆதரவளித்திருந்திருந்தால், ஆஹ் இங்கே ஒன்றாக சேர்ந்து வேலை செய்திருந்தால் ஆஹ் இங்கே ரெண்டு அல்லது மூணு சீட்டுகளை நாங்கள் பெற்றிருக்க வாய்ப்புண்டு. அதே போல திருகோணமலை மாவட்டத்திலும் எங்களுக்கு கணிசமான வாக்குகள் கிடைச்சிருக்கும். இதெல்லாம் சேர்த்து நாங்கள் ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை கூட பெற்றிருக்கலாம். ஆகவே மொத்தம் நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. அந்த வாய்ப்பை இல்லாமல் பண்ணிய மு பெருமளவான பொறுப்பு இந்த இரண்டு பேரையும் சாரும். அது எங்களுக்கு மிக மன வருத்தமான விஷயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் எவ்வளவு விட்டு கொடுப்பவர்களுக்கு மத்தியில் இந்த கூட்டு இந்த மக்களின் நலன் என்று நாங்கள் உழைத்த போதும் அதுக்கு அப்போது அவர்கள் சம்மதிக்கவில்லை. இன்று அவர்கள் அவர் சம்மதிக்காமல் தூக்கி எறிந்த ஒரு விஷயத்தை இன்று அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். அதுதான் இதில் உள்ள வேடிக்கையான விஷயம். என்னென்று சொன்னால், இன்றைக்கு அவர்களுடைய அரசியல் வங்குரோத்துத்தனத்துக்கு வந்து விட்டார்கள். இந்த வங்குரோத்துத்தனம் தான் அவர்களை ஒன்றாக இணைச்சிருக்கிறது. அந்த வங்குரோத்துத்தனத்தின் இன்னொரு படி என்னென்று சொன்னால், அவர்களுக்கான பேரை பேரை கூட சொந்தமாக உருவாக்கி கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறார்கள். எங்களுடைய அந்த கட்சியினுடைய பேரை அவர்கள் பயன்படுத்துவதிலிருந்து அவர்களின் அரசியல் வங்குரோத்துத்தனத்தை நாங்கள் விளங்கி கொள்ள கூடியதாக இருக்கும். அடுத்து இன்னொரு கேள்வி இருக்கிறது என்னென்று சொன்னால், மக்கள் தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டும். இதில் கருணாமானுடைய கட்சி பதிவு செய்யப்பட்ட அவருக்கு ஒரு சின்னம் கிடைத்திருந்தால், வியாழேந்திரனுடைய கட்சி பதிவு செய்யப்பட்ட அவருக்கு ஒரு சின்னம் கிடைத்திருந்தால், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடன் இணைந்திருப்பார்களா? விட்டு கொடுத்திருந்தால் தங்களுடைய கட்சியையும் சின்னத்தினையும் விட்டு கொடுத்து இணைந்திருப்பார்களா என்பது பற்றி மக்கள் கேள்விகள் எழுப்ப வேண்டும். இரண்டாவது விஷயம் என்றால், இதில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தான் அப்ப கை மேலோங்கி எடுத்திருக்குது. ஏனென்றால் அவர்களுடைய கட்சியின் பெயர், அவர்களுடைய சின்னத்தின் பெயர்கள் அவர்கள் இழக்கவில்லை, விட்டுக் கொடுக்கவில்லை. அதை அடிப்படையாக கொண்டுதான் இவர்கள் ரெண்டு பேரையும் இணைச்செடுத்திருக்கிறார்கள். இவர்களுக்கும் வேறு வழி இல்லை. வேறு வழி இல்லாதனால் தான் அவர்கள் இந்த கட்சியில் போய் சேர்ந்திருக்கிறார்கள். உண்மையில் இதை பார்த்தீர்கள் என்று சொன்னா இது மக்களுக்கான நலனுக்கான உருவாகப்பட்ட கட்சிய ஒரு கூட்டம் அல்ல. இது தங்களுடைய தலைமைத்துவத்துக்கும் தங்களுடைய கட்சிக்கும் தங்களுடைய சின்னத்துக்கும் உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டாகத்தான் இருக்குது. அன்று தொடக்கம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு காலம் தொடக்கம் நாங்கள் இவர்களுடன் பேசி வந்த அடிப்படையில் இந்த தமிழர் தமிழ் சமூகத்தில் இயங்குகின்ற பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் எதுவுமே தங்களுடைய கட்சியையும் தங்களுடைய சின்னத்தையும் விட்டு கொடுத்து தமிழ் மக்களின் நலனுக்காக கூட்டிச் சேர்வதற்கு முன்வரவே இல்லை. அது எங்களுடைய இந்த கடந்த கால அரசியல் அனுபவம் சொல்லி தந்த பாடம். அதில் ஒன்றை ஒன்று அகில இலங்கை தமிழர் மகாசபை கட்சி தான் அந்த தியாகத்தை செய்ய முன் வந்தது. கோபாலண்ணன் ஆஹ் அறிக்கை கூட விட்டார், இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் நீங்கள் வந்து இணைவீர்கள் என்று சொன்னால் நாங்கள் தலைமை பதவியை கூட உங்களுக்கு தருகிறோம், நீங்கள் எடுத்து நடத்துங்கள், நாங்கள் பின்னாலே நிற்கிறோம், மக்களின் நலன் முக்கியம். அப்படி இருந்தும் கூட அவர்கள் சொன்ன விஷயம், நாங்கள் ஒரு பொது சின்னத்தில் வரமாட்டோம். அது ஆனந்த சங்கரி கடைசியா சைன் பண்ற அன்றைக்கு வந்து சொன்னார், தமிழர் விடுதலை கூட்டணி சூரியன் சின்னத்தை எடுத்தால் தான் நான் சைன் பண்ணுவேன் என்று. அப்ப நாங்க கேட்டோம், பல கட்சிகள் இருக்கக்குள்ள எப்படி தமிழர் விடுதலை கூட்டணியின் சூரியன் சின்னத்தை எடுப்பது? ஆகவே அது சரி வராத ஒரு பொது சின்னத்தை கீழ் தான் நாங்கள் போட்டியிடலாம். அதே போலதான் படகு சின்னம், நாங்கள் படகு சின்னத்தை போட்டியிட்டால் தான் எங்களுடைய பேரை பயன்படுத்தி நாங்கள் இதில் வருவோம் என்றார்கள். இப்படி என்ன நடக்குது என்று சொன்னால், இங்கே தமிழர் அரசியலில் தமிழர்களுடைய நலனை விட கட்சியினுடைய நலனும் தலைமைத்துவத்தினுடைய அதிகாரமும் தான் முன்னிலை முன்னிலைப்படுத்தப்படுகிறதே தவிர மக்களினுடைய நலன் முன்னிலைப்படுத்தப்படவில்லை. இது மிக முக்கியமான விடயம். நாங்கள் இந்த இதை பேசுவதற்கான காரணம் என்னென்றால் மக்களுக்கு இந்த உண்மைகள் தெரிய வேண்டும். எப்படி தமிழர் தமிழர் என்று சொல்லி இவ்வளவு காலமும் தமிழ் மக்களை ஏமாற்றி வந்தார்களோ அதுக்கு இந்த அடுத்த இன்னொரு வடிவம் இப்போது உருவாகின்றது என்பதை புரிய வைப்பது நோக்கத்துக்காகத்தான் இந்த பொறுப்புணர்வோட நாங்கள் இதில் வந்து உங்களுக்கு இந்த விளக்கத்தை அளிக்கின்றோம். நன்றி, வணக்கம். நாங்கள் கிழக்கு தமிழர் ஒன்றியத்தை ஆரம்பித்தது கிழக்கு தமிழர்களுடைய இந்த அரசியல் பொருளாதார சமூக சிக்கப்பாடுகளிலிருந்து தமிழர்களுக்கு ஒரு விடிவை கொடுப்பதன் நோக்கத்துக்காகத்தான். அந்த அடிப்படையில அதுக்கு முக்கியமாக ஒரு அரசியல் அதிகாரம் தேவை என்ற அடிப்படையில் தான் நாங்கள் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை உருவாக்கி இருந்தோம். இந்த உண்மையில நாங்கள் அன்று நாங்கள் எதிர்பார்த்த விடயம் என்னென்று சொன்னால், இந்த அன்றைய அரசியல் சூழலில் ஆளுங்கட்சியினுடைய ஆளுங்கட்சியினுடைய அனுசரணை இருந்தால் தான் மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியும் என்ற அடிப்படையில் நாங்கள் அந்த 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 இடத்துக்கு வந்திருந்தோம், அந்த முடிவுகளை எடுத்திருந்தோம். அப்போது இந்த ரெண்டு பிரதி அமைச்சர்களும், அது உண்மை வியாழேந்திரன் எங்களுடைய கூட்டில் அப்போது இருக்கவில்லை. நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவர் பிள்ளையார் தான் எங்களுடைய அணியின் சார்பாக தெரிவு செய்யப்பட்டவர். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல படகு சின்னத்திலே தெரிவு செய்யப்பட்டவர். ஆனால் எங்களுக்கு நான் எங்களுடைய அரசியல் கொள்கை என்னவாக இருந்தது சொன்னால், கிழக்கு தமிழர்களுக்கான தனித்துவமான அரசியல் என்பது எங்களுக்கு எந்தவித மாற்று கருத்தும் இருக்கவில்லை. அதுக்காக அந்த அரசியல் என்பது வடக்குக்கான எதிர் அரசியல் அல்ல. நாங்கள் எப்படி கிழக்கு தமிழர்கள் ஒரு வடக்கின் மேலாதிக்கத்தை எதிர்க்கின்றோமோ அதுபோல கிழக்கில் உருவான மேலாதிக்கத்தை நாங்கள் எதிர்ப்போம். அது மாதிரி வடக்கில் இருக்கின்ற அடக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரலாயும் நாங்கள் ஒலிப்போம். அங்கு எங்கு அந்த மக்கள் இதன் அடக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள், அந்த மக்களுக்காகவும் பேச நாங்கள் தயாராக இருக்கிறோம், பேசி இருக்கின்றோம். அப்படி நாங்கள் வந்து வடக்கு கிழக்கு என்ற பேதம் பார்த்து நாங்கள் அரசியல் செய்ய வரவில்லை. ஆக கொள்கை அடிப்படையில் கிழக்கு என்பது வடக்கிலிருந்து அதனுடைய சமூக, பொருளாதார, அரசியல், புவியியல் எல்லாத்திலேயும் வேறுபாடான ஒரு தன்மையினை கொண்ட ஒரு பிரதேசம். அந்த வேறுபாடான தன்மையை கொண்ட பிரதேசத்துக்கு தனித்துவமான அரசியல் வேணும். எப்படி ஒரு ஒரே வகையான வாய்ப்பாட்டை கொண்டு அரசியல் செய்ய முடியாது என்ற கொள்கையின் அடிப்படையில் நாங்கள் ஒன்று சேர்ந்தோம். கொள்கை என்ற அடிப்படையில் சரி. ஆனால் அரசியலுக்கு கொள்கை மட்டும் ஒன்றிணைந்து போதாது என்பது நாங்கள் கண்டுகொண்ட விடயம். அரசியலுக்கு கொள்கை மட்டுமல்ல, தனி மனித ஒழுக்கமும் மக்களுக்காக தன்னை தியாகம் செய்கின்ற தியாக உணர்வும் மிக முக்கியம் என்பது எங்களுக்கு இந்த அரசியல் பாடம் கற்றுத்தந்த முடிவு. அந்த அடிப்படையில் உங்களுடைய கேள்விக்கு கொள்கையின் அடிப்படையில் ஒன்றிணைஞ்சம், தனி மனித ஒழுக்க அடிப்படையில் நாங்கள் விலகி நிற்கிறோம் என்பதுதான் எனது பதிலாக எடுக்க. நான் எங்களோட எலெக்ஷன் நான் இந்த கட்டுரை ஒன்றையும் குறிப்பிட்டிருந்தேன். நாங்கள் ஒரு ஒரு உடன்பாட்டில் தேர்தல் நின்று பணியாற்றினோம். பணியாற்றி தேர்தல் வென்ற பிறகு அவர்களை கண்டுகொள்ளவே இல்லையே. நாங்கள் கோபாலண்ணன் நாங்கள் எல்லாம் சேர்ந்து கிழக்குக்கான ஒரு அபிவிருத்தி திட்ட முன்மொழிவுகளை வடிவ தயாரிச்சிருந்தோம், எப்படி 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 எல்லாம் அதை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று. இப்போ அது சம்பந்தமாக கலந்துரையாடக்கூட ஒரு கூட்டம் கூட கூட்டப்படவில்லை. கடைசியாக நாங்கள் வலியுறுத்தித்தான் எலெக்ஷன் பண்றதுக்கு ஒரு கூட்டம் கூட்டியிருந்தார் கூட்டியிருந்தார் எங்களை அழைத்து, அதுவும் ஏதோ நாங்கள் அழைத்தது நாங்கள் கேட்டதுக்காக அழைத்த மாதிரி தான் அது இருந்துட்டு அவருடைய தொனியும் அந்த கூட்டம். அவை அது ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அது நடைபெறவில்லை. அந்த கூட்டத்தோடு நாங்கள் எந்தவித தொடர்பும் இல்லாமல் விலகி கொண்டோம். நாங்கள் இந்த இதுல வந்து சேர்ந்தது எங்களுடைய பதவிக்கோ எங்களுடைய நலனுக்கோ அல்லது நாங்கள் எதுவும் பெற்றுக்கொள்ளணும் என்றதுக்காக அல்ல. நாங்கள் கிழக்குக்கான அபிவிருத்திக்கான நல்ல ப்ரொபோசல்களை தயாரிச்சிருந்தோம். அந்த ப்ரொபோசல்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தால் இன்றைக்கு இவங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கிழக்கு நல்லொரு அபிவிருத்தியை கண்டிருக்கும். இன்றைக்கு இந்த அரசியல் சூறாவளியில் அழி அழிக்கப்பட்டும் இருக்க மாட்டார்கள்.